மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்த் நடித்த வானத்தை போல திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான வானத்தை போல சீரியல். ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீதேவி நடித்த மூன்று முடிச்சு திரைப்படம் சன் டிவியில் சுவாதி நடிக்கும் மூன்று முடிச்சு சீரியல். எம்ஜிஆர் ஐயா சரோஜாதேவி அம்மா நடித்த அன்பேவா திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் அன்பேவா சீரியல். ஆனந்தி நடித்த கயல் திரைப்படம் மற்றும் சைத்ரா சஞ்சீவ் நடித்த கயல் சீரியல். அதிதி பாலன் நடித்த அருவி திரைப்படம் மற்றும் ஜோவிதா லிவிங்ஸ்டன் நடித்த அருவி சீரியல். அருண் விஜய் ஷமிதா நடித்த பாண்டவர் பூமி திரைப்படம் சன் டிவியில் ஒளிபரப்பான பாண்டவர் இல்லம் சீரியல். சிவாஜி ரேவதி நடித்த மருமகள் திரைப்படம், கேப்ரியல்லா நடித்த மருமகள் சீரியல். சிவகுமார் ராதா நடித்த ஆனந்தராகம் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் ஆனந்தராகம் சீரியல். சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளிவந்த எதிர்நீச்சல் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் எல்லோருக்கும் ஃபேவரட்டான எதிர்நீச்சல் சீரியல். முரளி சித்தாரா நடிப்பில் வெளிவந்த புது வசந்தம் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் புது வசந்தம் சீரியல். பிரபுதேவாவின் லக்ஷ்மி திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் லக்ஷ்மி சீரியல். தனுஷ் நடிப்பில் வெளிவந்த ஆடுகளம் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான ஆடுகளம் சீரியல். ராம் சரண் நடித்த செவ்வந்தி திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் செவ்வந்தி சீரியல். த்ரிஷா பிரகாஷ்ராஜ் நடிப்பில் வெளிவந்த அபியும் நானும் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான அபியும் நானும் சீரியல். மம்முட்டி முரளி நடித்த ஆனந்தம் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான ஆனந்தம் சீரியல். ஜெயராம் குஷ்பு நடித்த கோலங்கள் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் சூப்பர் ஹிட் கொடுத்த கோலங்கள் சீரியல். பார்த்திபன் நடித்த தென்றல் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான தென்றல் சீரியல். மாதவன் ஜோதிகா நடித்த பிரியமான தோழி திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான பிரியமான தோழி சீரியல். விஜய் நடிப்பில் வெளிவந்த பூவே உனக்காக திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான பூவே உனக்காக சீரியல். அரவிந்த் சுவாமி மதுபாலா நடிப்பில் வெளிவந்த ரோஜா திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான ரோஜா சீரியல். ஜெய்சங்கர் நாகேஷ் நடித்த பூவா தலையா திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான பூவா தலையா சீரியல். மாதவன் நடிப்பில் வெளிவந்த ரன் திரைப்படம் மற்றும் சாயா சிங் கிருஷ்ணா நடிப்பில் வெளிவந்த ரன் சீரியல்.
கார்த்திக் பிரபு நடித்த அக்னி நட்சத்திரம் திரைப்படம் மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பான அக்னி நட்சத்திரம் சீரியல். நடிகை பூர்ணா நடித்த சுந்தரி திரைப்படம் மற்றும் கேப்ரியல்லா நடித்த சுந்தரி சீரியல். இந்த சீரியலில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்டேட் போடலான்னு கமெண்ட்டில் உங்கள் நேமோட மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, bye.